என்னுடைய சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான அன்பான வணக்கங்கள். இந்த வீடியோட பதிவே கடவுளுடைய அற்புதங்களை சொல்றதுக்காக தான். உங்களோட பொன்னான நேரங்களை பயன்படுத்தி அவருடைய அந்த அற்புதத்தை சிந்திச்சு பார்க்கலாம் வாங்க. நல்லா கவனிங்க. ஒரு ஆணும் பெண்ணும் உறவு கொண்டு அந்த உறவின் மூலமாக, அதாவது இதை இப்படியே சொல்லலாம், நாம எதுவும் தவறாக நினைக்காதீங்க. அந்த அற்புதத்தை நினைச்சு பார்க்கறதுக்காக தான் நான் இதை பேசிக்கிட்டு இருக்கேன் உங்க கூட. அதாவது ஒரு ஆண் ஒரு பெண்ணை பார்க்கும்போது அவங்களுக்குள்ள தன்னாலேயே ஈர்ப்பு ஏற்பட்டு, அதுக்குள்ள எவ்வளோ அழகான ஒரு விஷயத்தை வச்சிருக்கான் பாருங்க. ஈர்ப்பு ஏற்பட்டு அந்த பெண் உடலை இந்த ஆண் உடல் தீண்டி அதன் மூலமாக அவர்களும் இன்பம் பெற்று, அது மட்டும் இல்லாமல் அவர்களின் மூலமாக இன்னொரு உயிர் அந்த பெண்ணின் கருவிற்குள் போய் உட்காருகிறது. இந்த கருவில் உட்காரும் உயிரானது சிறிது சிறிதாக வளருகிறது, ஒரு பிண்டமாக மாறுகிறது. அன்னையுடைய அவள் சாப்பிடும் உணவிலிருந்து சத்தை எடுத்துக்கொண்டு அது வளர்ந்த பிறகு அதற்குள் ஆன்மா நுழைந்து, ஆன்மாவோ சம்திங் ஏதோ அதோடைய பெயர் பெயர் நமக்கு எதுவாக வேணாலும் இருக்கலாம், ஆனால் அந்த உண்மையை மட்டும் நம்ம கவனித்து பார்ப்போம். அதற்குள் உயிரோட்டம் பெற்று அந்த உடலானது ஒரு ஒரு உருவத்திற்கு வந்து அழகாக ஒன்பது மாதம் கழித்து இந்த உலகில் பிறக்கிறது. இது எவ்வளோ பெரிய அற்புதம் தெரியுமா? என்னடா எங்களுக்கு தெரியாத நீ சொல்லிட்டியா அப்படின்னு நீங்கள் நினைக்க வேண்டாம். நிச்சயமாக இதில் உள்ள அற்புதங்களை நாம் நினைத்து பார்த்தோம் என்றால் காமத்திலிருந்து நாம் வெகு தூரம் விலகிவிடலாம். ஏன்னா காமம் என்பது இந்த காலகட்டத்தில் எல்லோருக்குள்ளேயும் விஷமாகிவிட்டது. வயது வரம்பு பாராமல் அது ஒரு ஏதோ ஒரு ஃபேஷனாக நினச்சிக்கிட்டு இன்னைக்கு காமத்தை நாம் நுகர்ந்து கொண்டிருக்கிறோம். ஆனால் அந்த காமம் என்பது கடவுள் நமக்கு அளித்த பரிசு என்பதை விட இன்னொரு உயிரை இந்த உலகில் நம் சார்பாக விட்டு வைக்க வேண்டும் என்பதற்காக தான் இந்த காமம் ஆணுக்கும் பெண்ணிற்கும் கொடுக்கப்பட்டது. ஏன் ஆணிற்கும் பெண்ணிற்கும்? ஒவ்வொரு உயிர்களுக்கும், அதாவது நாயா இருக்கட்டும், நரியா இருக்கட்டும், சிங்கமாக இருக்கட்டும், எல்லோருக்குமே எல்லா உயிர்களுக்குமே சமமாக இந்த காமம் பகிர்ந்தளிக்கப்பட்டிருக்கிறது. இப்போ ஒரு விஷயம் சொல்லுவாங்க, அதாவது ஒரு விஷயத்தை நுகரும் பொழுது அதற்கான கூலி வேண்டும்வாங்க. இந்த கூலி தாங்க அந்த காமத்தில் ஏற்படும் பரவசம். ஆனால் நாம் அது மட்டும்தான் வேணும்னு நினச்சிக்கிட்டு இன்னைக்கு நம்ம மனம் அலைப்பாய்ந்து கொண்டிருக்கிறது. அது தவறல்ல, ஆனால் அது நமக்காக சுயநலம் இல்லாமல் நமக்காக நாம் திருமணம் செய்து கொண்ட பெண்ணிடம் இருந்தால் தவறில்லை. ஆனால் எல்லோரிடமும் அந்த பரவசத்தை நாடும் மனம் நமக்கு விஷத்தன்மையாக நம் மனதிற்குள் பாய்ந்து விட்டது. இதை ஒழிக்கணும்னா நிச்சயமா அந்த காமத்தை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். காமம் என்பது ஒரு உயிரை உற்பத்தி செய்வதற்காக தான். அது அந்த பரவசத்தை அனுபவிக்க நம்ம பெரியவர்களால் திருமணம் என்கிற ஒரு பந்தம் ஏற்படுத்தப்பட்டது. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அது ஒரு ஃபேஷன் ஷோ மாதிரி ஆயிடுச்சு. இவளை பிடிக்கலன்னா இவளை விவா விவாகரத்து பண்ணிட்டு வேற ஒருத்தியை கல்யாணம் பண்ணிப்பேன், இவனை பிடிக்கலன்னா இவனை விவாகரத்து பண்ணிட்டு வேற ஒருத்தனை கல்யாணம் பண்ணிப்பேன் அப்படின்ற ரீதியில் இது போயிட்டுருக்கு. ஸோ அந்த காலத்தில் திருமணம்ன்ற உறவு ஏன் நிச்சயிக்கப்பட்டது? ஏன்னா நாடோடிகளாக க பல ஊர்களுக்கும் மாறி மாறி தெரிஞ்சுக்கிட்டு இருந்த காட்டுமிராண்டிகளாக இருந்தப்போ இந்த முறைகள் இல்லை. அதனால் பெயர் தெரியாத பிள்ளைகள் இருந்தார்கள். அதுக்கப்புறம் தான் ஞானம் கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ந்த பிறகு ஒருவனுக்கு ஒருத்தின்ற சம்பிரதாயம்லாம் ஏற்பட்ட பிறகு ஒரு பிள்ளை பிறக்கும் பொழுது அவனுக்கு இவன் தகப்பன் என்கிற ஒரு சமுதாயம் அழகாக உருவாக ஆரம்பித்தது. அந்த உருவாக்கத்திற்காக தான் பெரியவர்கள் இந்த காமம் என்னும் பேராபத்தை, ஏன்னா இது பேராபத்துன்னு ஏன் சொல்கிறோம்னா, இது நம்ம சரியாக பாத்தி கட்டலைன்னா, ஒரு அணை கட்டவில்லை என்றால், காட்டாற்று வெள்ளம் எப்படி அணை கட்டவில்லை என்றால் போய்விடுமோ அதுபோல் ஒரு அணை கட்டி வைக்க வேண்டும். அதற்காக தான் இந்த பந்தங்களை உருவாக்கி கொடுத்தார்கள். இன்னைக்கு எதுக்காக இதை பேசுகிறேன்னா, இன்றைய சமுதாயம் சீர்கெட்டு கொண்டு வருகிறது. அதை சொல்கிறதுக்கு நீ யாருறான்னு நீங்கள் கேட்கலாம். இந்த சமுதாயத்தில் நானும் ஒரு அங்கம், இதில் எனக்கும் பங்கு இருக்கிறது. இது இப்படி போகிறத பார்த்துட்டு நான் சும்மா இருந்தேன்னா யாரையும் திருத்த முடியாதனால, ஆனால் நான் பேசுகிற சில வார்த்தைகள் யார் மனதிலாவது கொஞ்சம் அது பதியுன்றதுக்காக தான் இந்த பதிவை நான் போடுறேன். இப்போ இந்த பதிவு உங்களுக்கானதல்ல, யாருக்கு இதுபோல் எண்ணம் இருக்கிறதோ அந்த பதிவு அவர்களுக்கு உதவி செய்யும் என்பதற்காக, புரிந்து கொள்ள உதவி செய்யும் என்பதற்காக தான் இந்த பதிவு. அதனால் இந்த காமம் என்பது கடவுள் நமக்கு கொடுத்த பரிசு. இந்த பரிசை சரியான முறையில் பயன்படுத்தி இதை முடிந்த பிறகு நாம் அதிலேயே சுற்றி லயித்து கொண்டிருக்காமல் அடுத்த நிலைக்கு நாம் போகிறதுக்கு நம்மளை தயார்படுத்திக்கணும். அடுத்த நிலை என்பது என்ன? ஆன்மீகம் தாங்க. அது ஆன்மா உங்கள் உள்ளுக்குள்ளே இருக்கிறது. இது எல்லாவற்றையும் தாண்டி அந்த ஆன்மா என்ன, அந்த ஆன்மாவுக்கும் எனக்கும் என்ன உறவுன்றதை தெரிஞ்சுக்கிறது தான் ஆன்மீகம். இந்த பாதையில் நாம் போகணுன்றதுக்காக தான் இறைவன் உன்னை போலவே ஒரு உயிரை உற்பத்தி செய்ய வேண்டும் என்கிற நிபந்தனையோடு இந்த காமத்தை நமக்கு படைச்சிருக்கான். அதை பயன்படுத்தி நானும் என் ஆன்மாகத்திற்குள் இருக்கிறது, அதற்கும் எனக்கும் என்ன உறவு இருக்கிறது என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும் என்க என்பதைப் போல நீங்கள் இன்னொரு உயிரை இந்த உலகத்திற்கு கொடுக்குறீங்க பார்த்தீங்களா, அந்த உயிரும் அந்த ஆனந்தத்தை பெற வேண்டும் என்பதற்காக தான் இங்கு உயிர் உற்பத்தி நடந்து கொண்டே இருக்கிறது. ஒரு பாலைவனத்தில் நாம் மட்டும்தான் இருந்தோம்னா நிச்சயமாக நமக்கு போர் அடிக்கும். அதனால் நான் மட்டும்தான் இருக்கேன். ஒரு கேரம் போர்டு என்கிட்ட இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், நானே இன்னொரு எதிரியாகவும் ஆயிப்பேன், நானும் விளையாடுவேன். இதுபோல் என்னையே பல மடங்காக நான் பார்ப்பேன் பார்த்தீங்களா? அதுபோல தான் இறைவன் என்பவனும் அவனை அறிந்து கொள்வதற்காக, அவன் மட்டுமே இருப்பதால், அந்த சிவம் மட்டுமே இருப்பதால், அந்த சிவம் தன்னை அறிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக தான் இவ்வளோ உயிர்களையும் இவ்வளோ அண்ட சராசரங்களையும் படைத்து தன்னைத்தானே அதில் உணர்ந்து கொண்டிருக்கிறான். இதன் பெயர்தான் திருவிளையாடல். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.